பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இந்த karuppan உனக்கு நல்லதுதான் செய்வேன்ற நம்பிக்கையோட கருப்பசாமி துணைன்னு சொல்லிக்கிட்டு இந்த எண்ணையும் தொட்டுட்ட. அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிறது உன் வாழ்க்கையில நீ எதற்காகவும் அஞ்சவே கூடாது, எதை பார்த்தும் பயப்படவே கூடாது, யாரை யோசிச்சும் கவலைப்படவே கூடாதுன்ற எண்ணத்தோட அஞ்சாமல் முன்னேறி வெற்றியை தொட்டுடுன்னு சொல்றதுக்காக தான் இந்த ஐந்து ஐந்து ஐந்துங்கிற எண்ணை தொட சொன்னேன். இதை தொட்டதின் பலனா நீ நினைச்ச எல்லா விஷயங்களும் இப்போ நடக்கும். அடுத்தவங்களுக்கு பயந்து பயந்து வாழணும்னு நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையவே வாழாம விட்டுடாத. யாராவது ஏதாவது நினச்சிக்குவாங்களோ, யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு நீ யோசிக்க வாழ்க்கையை வீணாக்க அவசியமில்லை. யார் என்ன சொன்னாலும் கணக்கில் எடுத்துக்காம நீ செய்ய நினச்சதை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பது தானே உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் சரியானதாக இருக்கும். வாழ்க்கைங்கிறது ஒரு விசித்திரமான பரீட்சை. அந்த பரீட்சையில் ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமான கேள்வித்தாள்களை நான் கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது அடுத்தவங்களை பார்த்து வாழலாம் அப்படி நினச்சி அடுத்தவனை பார்த்து காப்பி அடிக்க நினச்சின்னா நீ தோல்வி அடைஞ்சிருவ. ஒவ்வொருத்தருடைய தலைவிதியும் கர்மவினையும் வேறு வேறாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையே வேறு விதமான கேள்வித்தாளாக தான் இருக்கு. உன் வாழ்க்கையில இருக்கிற விஷயங்களையும் உனக்கு கிடைச்ச வாழ்க்கையையும் புரிஞ்சு வாழ தயாராகு. யாரோ செஞ்ச தவறுக்கு நீ பழி சுமப்பதும் அதை நினச்சி நீ கஷ்டப்படுவதும் வேண்டாம். உன்னை கண்ணீருக்கு உள்ளாக்கியவர்களை இந்த கருப்பசாமி சும்மா விடமாட்டேன். என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. உண்மை என்னங்கிறத கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்துறேன். உன் மேலே இருக்கக்கூடிய பழியையும் பாவத்தையும் போக்கி பேரும் புகழும் பெருமையும் நீ பெறக்கூடிய விதத்துல உன்னை நான் வாழ வைப்பேன். பெண்தானேன்னு நீ யாரையும் தாழ்வாக நினைக்கவும் வேணாம், உன்னையே மட்டமாக நினைச்சுக்கவும் வேண்டாம். பெண் என்பவள் அங்கீகரிக்காவிட்டால் யாரையும் இங்கு ஆண்மகனாக சொல்ல வைக்க முடியாது. எப்போதும் பெண்தான் உயர்ந்தவள், ஆணும் எதற்கும் சளைச்சவன் இல்லைன்னு ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானமாக உங்களை நினச்சிக்கிட்டு நீங்க கண்ட கனவை நனவாக்க வேலை செய்யுங்க. உனக்கென நேரம் வரும், அப்புறமாக நீ விழித்தெழுந்து உன் கனவை வாழ்க்கையாக மாற்ற போற. உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்யறதுக்கு இந்த கருப்பசாமி நான் இருக்கும்போது நீ ஏன் வருந்தனும்?
உன் சூழ்நிலைகளை உனக்கு ஏத்தா போல நான் மாத்துறேன். ஒவ்வொரு சூழ்நிலையையும் நீ அமைதியாக கடந்து வா. அதில் ஒளிந்திருக்கும் நன்மைகளை நான் உனக்கு புரிய வைக்கிறேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தயாரான ஆளாக, தைரியமான ஆளாக நீ இருக்கணும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்போ தீரும்னு உனக்கு தெரியலேனாலும் நிச்சயமா சரியாகுன்ற நம்பிக்கையோட நீ வாழ்வது எனக்கு தெரியும். உன் நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்காம ஒரு சிலர் உன்னை கஷ்டப்படுத்துறதும் வேதனைப்படுத்துவதும் தொடர்கிறது. ஆனா இதற்கு மேலும் இது தொடர நான் விட மாட்டேன். அதனால தான் உன் கவலைகளையெல்லாம் நீ கடந்து வர்றதுக்கும் உன் கஷ்டத்தையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கிறதுக்கும் உனக்கு கூடுதல் சக்தியை தரப்போறேன். உன் கூடவே தான் நான் இருக்கேன்னு உனக்கு பலமுறை சொல்லிட்டேன். உன்னுடைய அன்பையும் பக்தியையும் பார்த்து நானே தேர்ந்தெடுத்த பிள்ளை அல்லவா நீ? உன்னுடைய உண்மையான பக்தியை பார்த்து நிறைய தெய்வங்களும் இப்போ உன் கூடவே உனக்கு துணையாக வந்துடுச்சு. இனிமே உனக்கு என்ன கவலை? உன் கூட எல்லா தெய்வங்களும் துணையா இருக்குன்றத நீ புரிந்து கொள்ளும் விதமாக தான் இனி எல்லா விஷயங்களையும் வெற்றிகளை பார்க்க போற. ஒருத்தர் மனசு கஷ்டமா இருக்குன்னு உன்கிட்ட ஆறுதலுக்காக சொன்ன விஷயங்களையும் நீ ஆறுதல் தருவ நினச்சிக்கிட்டு பகிர்ந்து கொண்ட அவங்க கஷ்டங்களையும் அங்கேயே விட்டுடணுமே தவிர அதை எடுத்துட்டு போய் வேறு யாருக்கிட்டையும் சொல்லாத. அப்படி ஒருத்தர் பிரச்சனையை ஒருத்தருடைய கஷ்டத்தை இன்னொருத்தர்கிட்ட போய் நீ சொல்லும்போது அதுவே உன் வாழ்க்கையில பல பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக அமைஞ்சிடுங்கிறத நீ மறக்காதே என் தங்கமே. வாழ்க்கையை அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு உனக்குள்ள நிறைய கற்பனைகளை யோசிச்சு வச்சிருக்க. ஆனா இப்போ கால சூழ்நிலைகளுக்கு ஏத்தாற் போல வேறு வழியே இல்லாம வாழ்ந்துட்டு போக வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சு. இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். உன் வேதனையையும் உன் தனிமையையும் இந்த கருப்பசாமி நான் அறிவேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என் தங்கமே. உன் தனிமையில நான் உன் கூடவே தான் இருந்தேன். இப்போதும் கூட உனக்கான நல்லதை நீ எதிர்பார்க்கும் விதமாகவே முடிச்சு தரப்போறேன். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியோட உன்னை நோக்கி ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். ஓ நல்ல மனசின் காரணமாக இத்தனை நாள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போன நீ இப்போது சந்தோஷத்தை அனுபவிக்க போற. ஓ நல்ல மனசுக்கு நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நன்மைகளாகவே நடத்தி முடிப்பேன். எங்கும் எப்போதும் நிதானத்தை கடைப்பிடி. எந்த விஷயத்திலையும் பதட்டமடையவோ அவசரப்பட்டு பேசவோ வேண்டாம். எதை செய்ய ஆரம்பிச்சாலும் அதை முழுசா என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதை எனக்காக அர்ப்பணிச்சுட்டு மனசுல நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீ தொடங்கும்போது எல்லா சுப செய்திகளும் வெற்றி செய்திகளும் கூட உன்னை நிச்சயமா தேடி வரும். உனக்காக நான் இருக்கேன். இனிமே நீ கலங்கவே கூடாது. என்னுடைய வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ பார்ப்ப. இனிமே உனக்கு எப்போதுமே நல்லது தான் நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். விட்டு கொடுத்து வாழ்ந்தனே ஒருபோதுமே கெட்டு போக மாட்ட. ஆனால் அதுக்காக எப்போதும் எல்லாருக்கும் விட்டு கொடுக்கறதும் அனுசரித்து போகுவதுமே தொடர்ந்தால் அப்புறம் உனக்கும் ஆசைகள் இருக்கு, உணர்ச்சிகள் இருக்குன்றதையே எல்லாரும் மறந்து போயிடுவாங்க. உனக்கு வேணுங்கிறத வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிக்க தயாராகு. எல்லா இடத்திலும் விட்டு கொடுத்து போகாம இல்லை இது இப்படிதான்றதையும் தைரியமா பொறுமையா பக்குவமா பேசவும் கத்துக்கோ என் தங்கமே. நீ நினைச்சது நடக்கலையேன்னு தானே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்த. கூடிய சீக்கிரம் என் ஆசீர்வாதத்தோட அதை நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். நீ முயற்சி செய்த எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக உனக்கு பலன் கிடைக்கும். நீ கவலைப்பட்ட விஷயத்தை, உன் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பொறுமையா இருந்து இனி நடக்க போறதை மட்டும் பாரு. உனக்காக நான் சிரிச்சுக்கிட்டே காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக உன் வாழ்வில் நீ உயர்ந்த நிலைமைக்கு வருவ. அளவில்லாத அன்பை உன் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கை துணையிடம் பேசாமல் இருப்பது ஏன் தங்கமே? உனக்கும் உன் துணைக்கும் இடையே நல்ல புரிதல்களை ஏற்படுத்தி உங்களை மகிழ்ச்சியா வாழ வைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே நல்ல எண்ணங்களும் நல்ல மனசும் நல்ல குணமும் இருக்கு. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்க மாட்டீங்கன்றது தானே உங்களுடைய பிரச்சனையாக இருக்கு. உள்ளம்புருகி கண்ணீர் விட்டு கருப்பா காப்பாத்துப்பான்னு நீ சொல்லியும் கூட உன் பிரச்சனைகளை சரி செய்யாமல் இருப்பேனா? இதோ இந்த கருப்பசாமி என்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லு. அனைத்தையுமே உனக்காக நான் சரி செய்கிறேன். உன் குணம் புரியாதவங்களும் உன்னை தெரியாதவங்களுமே கூட சீக்கிரமே உன்னை தெரிந்து கொள்ளும்படியும் உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிறபடியும் நான் விஷயங்களை நடத்தி முடிப்பேன். அது வரைக்கும் பொறுமை இழக்காதே என் தங்கமே. நீ உன் வாழ்க்கைய மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக வாழணும்னா எப்போதும் சாந்தமா பொறுமையா போசு பேசு. தேவையான நேரம் நல்லா தூங்கு. உன் வேலைகளை கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்யி. எல்லாருக்கும் உண்மையாயிரு. யதார்த்தத்தை ஏத்துக்கோ. சரியாக திட்டம் போட்டு நேர்மையா சம்பாதிச்சு தொடர்ந்து சேமிச்சு வைக்கும்போது உன்னுடைய பழக்க வழக்கங்கள் நாகரிகமாக ஒழுக்கமாக இருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம எல்லார் மீதும் ஒரே மாதிரி அன்பை செலுத்து.
உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் இந்த கருப்பசாமி நிறைஞ்சு இருக்கேன். கூடிய சீக்கிரமே உன் சங்கடங்கள் எல்லாம் தீரும். சந்தோஷம் உன்னை தேடி வரும். துன்பம் விலகி வெற்றியும் அறிவும் ஞானமும் வீரமும் எல்லாமே உன்னை தேடி வரப்போகுது. நான் இருக்கும் இடத்தில் எல்லா செல்வங்களும் கொளிக்கும் என் தங்கமே. உன்னுடைய கடந்த காலத்தை பற்றியோ தற்போதைய நிலைமையை பற்றியோ கொஞ்சமும் கவலைப்படாத. காலம் மாறும், நிச்சயமாக நான் மாற்றுவேன். உன் வாழ்க்கையில நீ நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு வளமான வாழ்க்கையை செழிப்பாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, மனநிறைவோடு நீ வாழும்படி நான் எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டேன். நீ கடந்து வந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இப்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் தொட சொன்னேன். உனக்கு வழித்துணையாக நான் இருப்பேன். உனக்கு நம்பிக்கையாக நான் இருப்பேன். இனிமே நிச்சயமாக நீதான் ஜெயிப்ப. இனிமே எதை நினைச்சும் நீ கண்ணீர் சிந்த மாட்ட. ஆனால் நடந்த விஷயங்களை நினச்சி பெருமைப்பட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கும்படி அழகாக உன்னை வாழ வைப்பேன்.